நீதி கோரி எங்களுடைய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வைத்தியசாலை முன்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தோம் அதே நேரம் கச்சேரியில் கூட்டத்தில் இருந்த அனைவரும் வைத்தியசாலைக்கு வந்து வைத்தியசாலையிலும் வைத்து பலர் எங்களுடைய பொதுமக்கள் அதே நேரம் எங்களுடைய பங்கு தந்தையர் போன்ற பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அதே நேரம் இறந்த வெனஜா அவர்களின் தாயார் மற்றும் அவர்களுடைய உறவினர்கள் வருகை தந்து இந்த கூட்டம் நடைபெற்றது பல்வேறு விடயங்கள் கதைக்கப்பட்டிருந்த பொழுதும் எங்களுடைய மக்களுடைய கோரிக்கையாக இருந்த விடயம் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆஹ் அதற்கமைவாக மாகாண பணிப்பாளர் அவர்கள் சில விடயங்களை எழுத்தில் கூறியிருக்கின்றார் முக்கியமாக இந்த அவர்களுடைய விசாரணை மத்திய அமைச்சின் விசாரணை இரண்டு குழுவாக நியமிக்கப்பட்டு நடைபெறுகின்றது அதே நேரம் மாகாண அமைச்சின் விசாரணையும் நாளைய தினம் குழு நியமிக்க இருக்கின்றார் இந்த விசாரணைகள் அனைத்தும் மூன்று நாட்களுக்குள் முடிவடை முடிவு செய்வதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது இந்த மூன்று நாள் முடிவில் இந்த விசாரணை அறிக்கையின்படி என்ன அவர்கள் சொல்கின்றார்களோ அந்த விடயத்தை உடனடியாகவே அமுல்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார் என்ற விடயத்தை மக்களுக்கும் சொல்லியிருக்கின்றார் இன்றைய தினம் எழுத்திலும் சொல்லியிருக்கின்றார்கள் உண்மையில் இந்த விடயங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் இது காலகாலமாக எங்களுடைய வைத்தியசாலையில் இவ்வாறான பிரச்சனை நடைபெற்றிருக்கின்றது அஹ் கடந்த முக்கியமான ஒரு விடயம் கூற வேண்டும் இந்த சந்தர்ப்பத்தில் அஹ் சிந்துஜா அவர்களின் மரணம் மரணம் தொடர்பில் அஹ் பலரும் அஹ் ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் ஆக்கிரோஷமாக எங்களுடைய மக்கள் அனைவரும் திரண்டு நின்று நீதி கேட்டும் ஆனால் கடந்த கடந்த சில மாதங்களாக அந்த சிந்துஜாவின் நீதி தொடர்பாகவோ அல்லது அந்த இறந்த பிள்ளைக்கு அந்த குடும்பத்துக்கு ஒரு நிவாரணங்களை வேண்டிக் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாடெல்லாம் மறந்து நான் மறந்தவர்களாக ஆஹ் பலர் இருந்திருக்கின்றார்கள் இருந்தபோதும் இந்த வழக்கு தொடர்பாக நான் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தேன் கடந்த ஐந்தாம் தேதி இந்த வழக்கு கௌரவ மன்றில் அழைக்கப்பட்டிருந்தது அதற்கு முன்னரும் இரண்டு தவணைகள் கௌரவ மன்றில் இந்த வழக்கு அழைக்கப்பட்டிருந்தது உண்மையாகவே அந்த பல்வேறு விடயங்கள் இப்பொழுது அந்த வழக்கு ஒரு புதியதொரு மாற்றம் அடை அடைந்து அடைந்திருக்கின்றது குறிப்பாக இந்த ஏஆர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஸ்ட்ரோக் இருபத்தி நாலு என்ற வழக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு இந்த விசாரணையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் ஏற்கனவே மன்னார் பொலிஸில் இது தொடர்பான முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருந்தது மடு போலீசாரும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்திருந்தார்கள் இந்த இதற்கு அமைவாக போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் வந்திருந்தது கௌரவ மன்றுக்கு அது கிடைக்கப்பெற்று அதில் சொல்லப்பட்ட இந்த கோஸ் ஆஃப் டெத் அதற்கான காரணம் வந்து இந்த இறப்புக்கான காரணம் செகண்டரி போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜ் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது அது அவா அது அவ்வாறு சொல்லப்பட்டிருந்தது அதாவது குழந்தை மகப்பேற்றுக்கு பின்னர் அதிகமான இரத்த போக்கு இருந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது அந்த போஸ்ட்மோர்ட்டத்தில் அதன் அடிப்படையில் கௌரவ நீதவான் அவர்களும் சிபிசி குற்றவியல் நடவடிக்கோவையின் பிரிவு முன்னூற்றி எழுபது உபபிரிவு மூன்றின் கீழ் சில நடவடிக்கைகளை எடுப்பதற்கு மன்னார் குற்றத்தடுப்பு பிரிவுக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டு வருகின்ற நேற்றைய தினமும் இந்த வழக்கு நடைபெற்றது அந்த தினம் நேற்றைய தினம்தான் கௌரவ நீதவான் அவர்கள் இந்த கட்டளையை பிறப்பித்திருக்கின்றார்கள் இந்த வழக்கு மடு போலீசாரிடம் இருந்து மன்னார் குற்றத்தடுப்பு பிரிவுக்கு அடைந்திருக்கின்றது இதன் பின்னர் இதில் அந்த போஸ்ட்மார்டம் அறிக்கையின் அடிப்படையில் இந்த இறப்புக்கான காரணம் மருத்துவ கவலையினம் அவர்களுடைய பிழை என்பது தெளிவாக தெரிய வந்திருக்கின்றது ஆகவே இப்பொழுது இந்த வழக்கு ஒரு குற்றவியல் அதாவது எங்கள் ஏற்கனவே சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் சில சிவில் வழக்குகள் தாக்கல் செய்ய இருந்த இந்த சந்தர்ப்பத்தில் அது சில பல்வேறு காரணங்களினால் தடைப்பட்டிருந்தது இருந்தபோதும் இந்த குற்றவியல் வழக்கு ஒன்று மாற்றமடைந்திருக்கின்றது இருப்பதன் இருந்ததுனால் இந்த சம்பந்தப்பட்ட அந்த வைத்தியர் அதோடு சேர்ந்த அந்த குழுவினர் நீதிமன்றத்தில் பொலிசாரினால் முன்னிலைப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் இப்பொழுது தோன்றியிருக்கின்றது இந்த வழக்குக்கு இரண்டு வாரங்கள் கௌரவ நீதிபதி அவர்கள் தவணை கொடுத்திருக்கின்றார்கள் இந்த வருகின்ற மூன்றாம் தேதி இந்த வழக்கு நடைபெற இருக்கின்றது ஆகவே மன்னார் போலீசார் இந்த குற்றத்தடுப்பு பிரிவினர் இது தொடர்பாக தங்களுடைய சரியான புலன் விசாரணை இப்பொழுது ஆரம்பிக்கப்பட முடியும் இந்த விடயத்தில் யார் யார் சம்பந்தம் அந்த போஸ்ட்மார்டம் அறிக்கையின் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய விசாரணையை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட அந்த இதோடு தொடர்பு போட்டவர்களை தங்களுடைய விசாரணை அறிக்கையை முடிவு செய்து கைது செய்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது உண்மையில் இவ்வாறான அந்த சிந்துஜாவின் மரணம் அதுக்கு பின்னர் இந்த வனஜா அவர்களின் மரணம் இந்த குழந்தை அது அந்த உண்மையில் அந்த தாய் அழுகின்ற பொழுது இந்தியாவில் இருந்து வந்து தன்னுடைய பிள்ளைக்கு மகப்பேறு தொடர்பாக பிள்ளைப்பருவு பார்க்க வந்த நபர் இன்றைய தினம் அந்த சிசுவும் இல்லை தன்னுடைய மகளும் இல்லாமல் பரிசவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆஹ் ஆகவே இவ்வாறான விடயங்கள் முற்று இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அது யாராகவும் இருக்கலாம் அது வைத்தியராக இருக்கலாம் அங்கு வேலை செய்தவர்களாக இருக்கலாம் உண்மையில் மக்கள் அனைவரும் நாங்கள் வருவது இந்த வைத்தியசாலையை நம்பி இந்த வைத்தியர்களை நம்பி ஒரு சேவையை பெற வேண்டும் என்று வருகின்றோம் இவ்வாறு வருகின்றவர்கள் அது ஏற்படுவது அது சாதாரணமாக நடைபெறும் ஆனால் உங்களுடைய மருத்துவ கவலையினம் அல்லது உங்களுடைய பிள்ளைகள் தவறுகள் காரணமாக ஒரு உயிர் போகும் என்றால் அதை யார் திருப்பி கொடுப்பது இது இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்ட வைத்தியசாலை முழிப்பாக இருக்க வேண்டும் உங்களுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இவ்வாறான விடயம் நடைபெற்றிருக்கின்றது இப்பொழுது இந்த வனஜா அவர்களின் மரணம் பாரிய ஒரு வட மாகாண பணிப்பாளர் கூறியது போன்று மூன்று இந்த சம்பந்தப்பட்டவர்களுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதே நேரம் சிந்துஜா அவர்களின் வழக்கம் சரியான முறையில் போய்கொண்டிருக்கின்றது அதற்கான நீதியை பெற்றுக் கொடுக்க ஏழவே நான் கூறியிருக்கின்றேன் அந்த நீதியை பெற்றுக் கொடுக்கின்ற அந்த படிமுறையில் நகர்வே போகின்றது அதே நேரம் அந்த குடும்பம் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கான அந்த சிவில் வழக்கை தாக்கல் செய்வது நடவடிக்கை எடுப்பதற்கும் மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகள் மற்றும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அநேகமாக மிக விரைவில் அது எடுக்கப்படும் என்று நம்புகின்றேன் நான் தற்பொழுது மன்னார் வைத்தியசாலையிலே தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்றேன் மன்னார் வைத்தியசாலையிலே நேற்றைய தினம் பிரசவத்துக்காக மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த பெண் குழந்தையும் வைத்தியர்களுடைய கவன காரணமாகவும் அவர்களுடைய அலட்சிய போக்கு காரணமாகவும் அந்த குழந்தையும் அந்த தாயாரும் மரணமடைந்திருந்தார்கள் அந்த பின்னணியிலே நேற்றைய தினம் அவர்கள் பிண பரிசோதனைக்காக நேற்றைய தினம் ஜாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார்கள் அவர்களுடைய இந்த அவர்களுடைய அந்த ஆஹ் சடலமானது இன்னும் மன்னாருக்கு வந்து அடையாத நிலையிலே இன்றைய தினம் ஆஹ் மன்னார் மாவட்டத்தில் உள்ள அவர்களுடைய பொது அமைப்புகள் பொதுமக்கள் ஒன்றாக நான்கு மணி அளவிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஒன்றினை நடாத்துவதற்கு தீர்மானித்திருந்தார்கள் அந்த நான்கு மணி அளவிலே சிவில் அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு முன்னால் ஒன்று கூடி இருந்தோம் அந்த சந்தர்ப்பத்திலேயே மன்னாரோடைய கச்சேரியிலே வடமாகாண சுகாதார பணிப்பாளர் உட்பட எங்களுடைய அரசாங்க அதிபருடைய தலைமையின் கீழ் ஒரு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றன அந்த பின்னணியிலே இங்கே மக்களுடைய ஆர்ப்பாட்டத்தினை பின்தொடர்ந்து மக்களுடைய கோரிக்கைக்கு அமைவாக நாங்கள் மன்னாடைய போலீஸ் சத்தியத்திற்கு தெரியப்படுத்தியிருந்தோம் அரசாங்க அதிபர் உடனடியாக இந்த மக்களுடைய கோரிக்கை கேட்பதற்காக உடனடியாக இந்த இடத்திற்கு வருமாறு நாங்கள் கோரிக்கை விடுத்திருந்தோம் அந்த கோரிக்கைக்கு அமைவாக எங்களுடைய மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் எங்களுடைய பிரதேச செயலாளர் உட்பட அந்த விசாரணை குழுக்காக நியமிக்கப்பட்டிருந்த குழுவினர் மன்னார் மாவட்டத்திற்கு வரைய தந்திருந்தார்கள் அவர்களுடைய கோரிக்கைக்கு அமைவாக இறந்த பெண்ணுடைய தாயார் மற்றும் அவருடைய உறவினர்கள் உட்பட நாங்கள் அவர்களுடைய விசாரணை குழுவிலே அவர்களுடைய கலந்துரையாடலே வைத்தியசாலைக்குள் பங்குபற்றி அந்த அடிப்படையிலே அவர்கள் எங்களுக்கு வாக்குறுதியில் வழங்கியிருந்தார்கள் தங்களுடைய விசாரணை குழுவினுடைய விசாரணையானது இரண்டு நாட்கள் இரண்டு விசாரணை குழுக்கள் முடிவடைந்து விட்டது இன்னும் ஒரு விசாரணை இருக்கின்றது தொடர்பான தீர்மானங்களை நாங்கள் சுகாதார அமைச்சனுடைய செயலாளர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தி மூன்று நாட்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வினை பெற்றுத்தருவோம் இந்த விசாரணை குழுவானது உங்கள் மக்களுக்கு இந்த விசாரணையில ஒரு நீதியினை நாங்கள் கடினமாக உழைப்போம் மக்களுடைய பிரச்சனை தொடர்பாக நாங்கள் துரிதகரமாக ஒரு முடிவினை எடுப்போம் என்ற வாக்குறுதியை வழங்கியிருந்தார்கள் அது மாத்திரமல்ல நாங்கள் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய சார்பாக மக்கள் சார்பாக மூன்று விடயங்களை நாங்கள் முன்னிறுத்தியிருந்தோம் அந்த வகையிலே உடனடியாக அந்த மருத்துவ அந்த பெண்ணானது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலே கடமையில் இருந்த விஓஜி பாதியார்கள் போன்றவர்கள் உடனடியாக விசாரணை நடைபெறுகின்ற இருந்த கால போது உடனடியாக இடைநிறுத்தப்பட வேண்டும் அதே மாத்திரமல்ல இந்த அவலத்துக்கு பொறுப்பு கூட வேண்டிய மன்னார் மாவட்ட டைரக்டர் அதாவது பணிப்பாளர் அவர்கள் உடனடியாக தன்னுடைய பதவினை ராஜினாமா செய்ய வேண்டும் உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்து நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கின்ற மூன்று கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருந்தோம் அது சந்தர்ப்பத்திலே போலீஸ் போலீஸ் அத்தியட்சர் எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார் அவருக்கான ஆரம்ப கட்ட விசாரணையில் அவருக்கு எதிரான ஆதாரங்கள் கிடைக்கிற சந்தர்ப்பத்திலே நாங்கள் நிச்சயமாக அவர்களை கைது செய்து முன்னிலைப்படுத்துவோம் என்ற வாக்குறுதியை வழங்கியிருந்தார் அது மாத்திரமல்ல அங்கே வந்திருந்த சுகாதார வடமாகாண சுகாதார பணிப்பாளர் அவர்கள் கூறியிருந்தால் நாங்கள் உடனடியாக அவர்களை இடைநிறுத்த முடியாது அவ்வாறு செய்கிற சந்தர்ப்பத்திலே வைத்தியசாலையில் உள்ள பல கற்பனைகள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது அது மாத்திரமல்ல சுகாதார அமைச்சருடைய செயலாளருடைய அறிவுத்திற்கு அமைவாகவே எங்களுடைய சில கடமைகளை செய்ய முடியும் என அவர் எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார் அதற்கமைவாக இன்றைய தினம் எழுத்து மூலமாக ஒரு வாக்குறுதி அளித்திருந்தால் மூன்று நாட்களுக்கும் நாங்கள் நிரந்தரமான ஒரு அந்த தங்களுடைய அறிக்கையினை விசாரணையை முடிவுறுத்தி தங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிப்பதாக மேலும் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல்களை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள் அதாவது யாழ்ப்பாணத்திற்கு பிண பரிசோதனைக்காக கொண்டு சென்ற அந்த வனஜா என்ற பெண்ணின் பன்னீர் குடம் உடைவுற்று அந்த பன்னீர் குடத்தில இருந்த அந்த அதில இருந்த நீர் அதிலிருந்த கழிவுகள் அந்த குழந்தைகள் முடிகள் என்பன அந்த இரத்தத்திலே கலந்து அந்த இரத்த சுற்றோட்டத்திலே கலந்து அந்த சுற்றோட்டத்தின் காரணமாக நுரையீரலில் ஏற்பட்ட அந்த மூச்சு திணறல் காரணமாகத்தான் அந்த மரணம் சம்பவித்ததாக ஒரு விடயத்தினை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள் ஆனால் உத்தியோகபூர்வமாக அந்த பிணசோ பிண பரிசோதனை அறிக்கை இன்னும் எங்களுக்கு கிடைக்கப் பெறவில்லை அவ்வாறு கிடைக்கப்படும் சந்தர்ப்பத்திலே எந்த சந்தர்ப்பத்திலே அந்த பன்னிக்குடம் உடைக்கப்பட்டது அது வந்து அவருடைய வியோஜி அவருடைய தாதிமாரோடைய கவனையினம் காரணமாக

பி அறிக்கையாக மாற்றப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மிக விரைவிலே கைது வைத்தியர்களும் தாதியர்களும் மிக விரைவாக கைது அண்மையிலே காணப்படுகின்றது அது மாத்திரமல்ல சம்பந்தப்பட்டவர்கள் கூட பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் எனவே அந்த விசாரணை குழுவை செய்து அதே விசாரணை குழு தான் இந்த விசாரணை குழுக்கும் பங்கு பெற்றிருந்தால் எங்களுக்கு சிந்துஜாவின் வழக்கிலே சிந்துஜா மரணத்துக்கு தொடர்புடைய எவ்வாறு பணி நீக்கம் செய்யப்பட்டார்களோ அவ்வாறு பணி நீக்கம் செய்யப்படுகிற சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது